அதாவது அதிமுகவிலேயே ரொம்ப உன்னதமான பாசத்தோட, அன்போட, நேசத்தோட நீங்க உங்க காலத்துல எப்படி நீங்க அதிமுகவில் இணைஞ்சீங்களோ அது போல இன்னைக்கும் அந்த கட்சியை தொய்வு இல்லாம மேலே கொண்டு போகணுங்கிற ஆதங்கத்திலையும் அந்த ஒரு வேட்கையினாலையும் நீங்க செய்யறது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்.
ஆ. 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 ஆ.
அதுல வந்து இன்னைக்கு எல்லாருமே வந்து வியாபாரம் ஆயிடுச்சு. அன்னைக்கெல்லாம் வந்து தானா சேர்ந்த கூட்டம், பாசத்தினால் சேர்ந்த கூட்டம்.
<laughs>
அப்போ இன்னைக்கு எல்லாம் வியாபாரிகள் ஆயிட்டாங்க.
ஆமா.
தொண்டர்கள் கூட நிறைய பேர் நீ எவ்வளவு கொடுக்குற நான் எவ்வளவு செய்யலாம்னு கிவ் அண்ட் டேக் பாலிசியில வந்துட்டாங்க எல்லாமே.
ஆமா. ஆ.
ஸோ அதனால இப்போ வந்து அந்த உணர்வுகளை தட்டி எழுப்பணும். எம்ஜிஆருங்கிற ஒரு தனி மனிதனுடைய எப்படி ஒரு நீங்கெல்லாம் எப்படி ஒரு சிக்குண்டு அவருடைய அன்பால சேர்ந்தீங்களோ அதுபோல அந்த அன்பை நீங்க அடுத்த தலைமுறைக்கு நீங்க கடத்தி அதை கொண்டு வரணும்.
ம்.
அப்படி வந்தாதான் அந்த கட்சியை காப்பாற்ற முடியும்.
ம்.
நீங்க நோக்கம் நான் ஒவ்வொரு மீட்டிங்கும் கவனிச்சுட்டு வரேன்.
சரி.
நீங்க அதீத முயற்சி இப்ப நல்லா ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு கால்கோள் விழா மாதிரி எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி.
நீங்க சொன்ன மாதிரி டிசம்பர் ஜனவரியில நீங்க பிப்ரவரியில இறங்கி ஒவ்வொரு மாவட்ட வாரியா முதல்ல ஒரு எடுத்துட்டு வந்தா நம்பிக்கை பிறக்கும். தொண்டர்கள் நிறைய பேருக்கு அந்த வேட்கை இருக்குது.
ஆமா.
இந்த ரைட் டைம் தான் நீங்க எடுத்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஆமா.
இதை வந்து இது தலைமுறைக்கு கொண்டு போன இப்ப மற்றவங்கெல்லாம் வியாபாரத்துக்காக தான் இருக்கிறாங்களே தவிர கட்சியில இன்னைக்கு உள்ளன்போட நேசத்தோட பாசத்தோட நீங்க அந்த கட்சி இப்படி ஆயிடக்கூடாதேங்கிற அந்த ஒரு வேதனையிலையும் அந்த ஒரு இன்வால்மெண்ட் நீங்க ஒதுங்கி இருந்தாலும் இப்போ ஒரு கையில எடுத்திருக்கீங்கன்னா இந்த கட்சிக்கு நிஜமான ஒரு எம்ஜிஆருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கு. இல்லைன்னா இவ்வளவு எடுக்க முடியாது.
ஆமா.
எந்த ஒரு பதவியும் நீங்க இப்ப இந்த நேரத்துல ரீசெண்டா எதுவும் சுவைக்காமல் நீங்க தனிப்பட்ட முறையில இருந்து நீங்க கொண்டு வந்து இதை கைட் கைட் பண்றீங்க. இது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்களை மாதிரி ஒரு சீனியர் பீப்புளுக்கெல்லாம் அதை பார்க்கும்போது ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. இது வந்து இந்த நிறைய பேருக்கு இந்த அரிச்சுவடியில தெரியாது பாருங்க. எல்லாம் துட்டு பாதி பாதி வழியில பார்த்த ஆட்கள் இவங்கெல்லாம். கட்சியுடைய அடித்தளத்தை எல்லாம் யாரும் தெரியாது அவங்களுக்கு. இப்ப நீங்க அதை கொண்டு போய் அடுத்தடுத்து இந்த மீட்டிங் மூலியமா இங்க இருக்கிற அஞ்சு பேருக்கு, ஐம்பது பேருக்கோ, நூறு பேருக்கோ, ஆயிரம் பேருக்கோ அதை கொண்டு போகும்போது இதுதான் விதை.
ம்.
இந்த விதையை பப்ளிக் மீட்டிங்ல கொண்டு போய் சேர்க்கணும்.
ஆமா. ஆமா.
அது எல்லாரும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லும் காத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. யாருக்கும் சரியான தலைமை இல்லையேங்கிற வருத்தமாக தான் இருக்குதே தவிர அது வெளியில சொல்லி புழுங்க முடியல.
ஆமா. ம்.
சொன்னா மாறு மேல நம்மளே எச்சிய துப்பிக்கிட்ட கதையா இருக்குமேங்கிறதால நிஜமான தொண்டர்கள்லாம் அதை எடுத்து பேசுறதுல வேதனையோட போறாங்கிறது தெரியுது எங்களுக்கும். அதனால நீங்க அதுக்கு தலைமை ஏற்று அதுக்கு நீங்க வழிகாட்டியா இருந்து இந்த கட்சியை காப்பாத்துறதுக்கு உங்களால மட்டும்தான் முடியும். ஏன்னா நீங்க தான் சீனியர் மோஸ்ட். மற்றவங்க எல்லாம் வந்து பல இந்த கட்சியை வச்சு நல்லா இது பண்ணவங்கலாம் நிறைய பேர் பார்த்துட்டு வந்த ஒரு ஐம்பது வருஷத்துல நிறைய. அதனால வந்து நீங்க அது கையெடுக்கிறத வந்து நாங்களாம் கண்டிப்பா உங்களுக்கு உறுதுணையா இருந்து சப்போர்ட் பண்றோம். ஏன்னா இது மறுபடியும் மறுபடியும் அவருடைய அந்த புண்ணியவான் எம்ஜிஆருடைய ஆரம்ப காலகட்டத்துல எப்படி இருந்தோ அது போல உங்களுக்கு இன்னும் வயசு இருக்கு, இன்னும் இளமையா இருக்கிறீங்க, இன்னும் ஒரு கடவுள் அவர் கொடுத்திருக்கிற அந்த ஆசீர்வாதம் இன்னைக்கு அந்த அந்த லீடருக்குள்ள பார்க்கும்போது இருபத்தொரு வயசுல ஆட்சி அரசியல்ல வந்திருந்தாலும் கூட நீ இந்த கட்டுக்கோப்போட இந்த உத்வேகத்தோட இது லீட் பண்ணணுங்கிற அந்த ஒரு உடம்புல கட்டி இழுக்கிறீங்க பாருங்க இந்த தேரை, அதிமுகங்கிற தேரை. இது வந்து ஒரு பெரிய அபரிமிதமான பிரமிப்பு மூட்ட ஒரு செயல் தான். நீங்களை மாதிரி ஒரு உள்ளன்போடு இருக்கிற, அது கோயம்புத்தூர் மண்ணிலிருந்து வந்து இருக்கிற ஒரு பாசத்தோடு இருக்கிற மனுஷனை நீங்க இழுக்கிறது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. அது நீங்க தலைமை நல்லா இருக்கும். அது எம்ஜிஆருடைய ஆசீர்வாதம் கூடவே இருக்கிறதா நான் உணர்றேன். இவ்வளோ மீட்டிங்ல எனக்கு அப்சர்வ் பண்ணி நான் பார்க்கும்போது அது உங்களுக்கு இருக்கவே இருக்கு. நீங்க உள்ளன்போட நேசிச்ச அந்த மகான் அவர் ஆசீர்வாதம் இருக்கிறதுனால தைரியமா இறங்கி பண்ணுங்க. கூட ஆயிரம் பேர் தேவையில்லைங்க, ஐம்பது பேர் முன்னாடி நின்னா கூட அது பெரிய கிரியேட் பண்ணும், நிறைய விஷயங்களை உருவாக்கும். முயற்சி திருவினையாக்கும். இந்த முயற்சி நீங்க
இல்ல, நல்ல ஒரு தொண்டர்கள் மத்தியிலையும் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வரவேற்பு. அது வந்து ஒரு மிகப்பெரிய அந்த தொண்டர்கள் ஆதரவு ஒரு மிகப்பெரிய பலமா அது இருந்திருக்கு.
ஆமா
நிச்சயமா பார்ப்போம் நம்மளால எந்த அளவுக்கு முடியுதோ அந்த
இல்ல இல்ல அது உங்களால மட்டும்தான் முடியும், வேற யாரும் இல்லை சார். இந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷனலா இன்னைக்கு இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட இணைஞ்சு அதை மக்கள் மதியத்துல கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு ஹைலி நாலேஜபிள் பர்சன் நீங்க ஒரு ஆள். மற்றவங்கெல்லாம் வேற கதை, நான் தான் எல்லாரையும் தான் தெரியும், எல்லாரும் பார்க்குறேன். இது வந்து இந்த கட்சிக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். நீங்க அதை மீண்டும் மீண்டும் அதை இந்த கட்சியோட மானத்தையும் இந்த கட்சியோடைய எதிர்காலத்தையும் காப்பாற்றணும்னா உங்களால் மட்டும்தான் இது மாதிரிலாம் முடியும். வேற யாரெல்லாம் டயர்ட் ஆயிட்டாங்க சார், எல்லாம் நிறைய பேர் உங்களுக்கு சொல்லி இன்னைக்கு நினைக்கிறேன் நான். அதனால இப்போ அடுத்து வர தொண்டர்களுக்கு ஒரு புதிய உத்வேகம் வேணும். அது உங்களால் நடத்த முடியும். எனக்கு அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.